அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனோடு நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் அடுத்ததாக குர்ஆனை ஓதும் பொழுது அழகாக ஓதுவது. அதே நேரத்திலே பாடல்களை போன்று அந்த குர்ஆன் ஓதுவது தடை செய்யப்பட்டுள்ளது. பரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே பதிவாகியுள்ளது. அவர்கள் கூறுகின்றார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ வத்தீனி வஸ்ஸைத்தூன் ஃபில் இஷா வமா சமிஅத்து அஹதன் அஹ்சன் சௌத்தன் மின்ஹு அவ் கிராஅ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையிலே வத்தீன் வஸ்ஸைத்தூன் என்ற சூறாவை ஓதுவதை நான் கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் அழகாக யாரும் ஓதுவதை நான் கேட்டதில்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். குர்ஆனை அழகாக ஓதுவது விரும்பத்தக்கது, குர்ஆனை அழகாக ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறக்கூடிய பல ஹதீஸ்கள் வந்துள்ளன. அவற்றில் ஒன்று புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், லம் யஅதனில்லாஹு லிஷைஇன் மா அதின லிநபியின் ஐ யதகன்னா பில் குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ராகமாக ஓதுவதை செவிசாய்ப்பது போன்று வேறு எதற்கும் அல்லாஹ் செவிசாய்ப்பதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று மற்றொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸ மின்னா மல்லம் யதகன்ன பில் குர்ஆன், லைஸ மின்னா மல்லம் யதகன்ன பில் குர்ஆன். யார் குர்ஆனை ராகமாக தஜ்வீத் முறைப்படி ஓதவில்லையோ அவர் எங்களை சேர்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே பதிவாகியுள்ளது. மற்றொரு ஹதீஸ் பரா இப்னு ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜெய்யினு அஸ்வாத்தகும் பில் குர்ஆன். குர்ஆனை ஓதும் பொழுது உங்களுடைய சத்தத்தை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், அழகாக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே பதிவாகியுள்ளது. எனவே இந்த வகையிலே குர்ஆனை ஓதும் பொழுது அழகாக இனிமையான குரலே ஓதுவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.
மற்றொரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசா அல் அஷரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவதை கேட்ட ஒரு சம்பவம். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசா அல் அஷரி ரதியல்லாஹு அவர்களை பார்த்து கூறினார்கள், லவ் ரஅய்தனி வ அன அஸ்தமிஉ லிகிராஅதிகல் பாரிஹா லகத் ஊதீத மிஸ்மாரன் மின் மஸாமீரி ஆலி தாவூத். நேற்று இரவு நீங்கள் ஓதுவதை, உங்களுடைய கிராத்தை நான் கேட்பதை நீங்கள் அறிந்திருந்தால், பார்த்திருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று கூறிவிட்டு, தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாரின் இசை கருவிகளில் ஒன்றை, இனிமையான குரலை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் அபூ மூசா அல் அஷரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இனிமையான குரலில் அழகாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்திலே நாங்கள் அழகாக ராகமாக தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதற்காக இந்த குர்ஆனுடைய கலைகளை பற்றி அறிந்தவர்களிடத்திலே நாங்கள் சென்று இதனை அழகாக ஓதுவதற்கு நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனை நாங்கள் தஜ்வீத் முறைப்படி அதனுடைய எழுத்துக்களை, அதனுடைய ஹரக்கத்துகளை சரியாக மொழிந்து ஓதும் பொழுது குர்ஆனை நாங்கள் அழகாக ஓதலாம். அவ்வாறு நாங்கள் இனிமையாக தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கு முயற்சி செய்வோமாக. அதற்கு வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.